pakistan அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனிமே பாகிஸ்தானுக்கு சொர்க்க வாசல் அல்ல, அவர்களுக்கு நரக வாசல் தான். காரணம் என்ன அப்படின்னா, Taliban கள் முழுவதுமாக பாகிஸ்தானை ஆக்கிரமிக்க திட்டமிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. Taliban கள் அப்படின்னு சொல்கிறத விட டிடிபி குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது சர்வதேச ரவுடிசம் பயங்கரமாக தலைவிரித்து ஆட ஆரம்பித்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. india அமைதி தூதுவனாக சில விஷயங்களை செய்கிறதுக்கு Taliban ஓட மிக முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. அமெரிக்காவும் ரஷ்யாவும் Taliban களுக்கு ஆயுதங்கள், அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கும் ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. india Taliban களுக்கு பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுத்ததா இல்லையா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அப்போது இங்கே வங்கதேசத்தை எப்படி பாகிஸ்தானுடைய துணையோடு சூறையாடினாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தானை Taliban கள் உதவியோடு முழுவதுமாக க்ளோஸ் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் இந்தியர்களுக்கு லாபமா நட்டமா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய தெருக்களில் ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டப்படுது. அந்த போஸ்டரில் என்ன இருக்குது அப்படின்னா, பலுச் மக்களுக்கே பலுசிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. பிரசாத், இப்போ நீ பேச ஆரம்பித்தது ஆப்கானிஸ்தானை பற்றி, பாகிஸ்தானுடைய முடிவை பற்றி. அப்போது நீ இதை பற்றி தானே பேசணும், ஏன் வந்து பலுச் மக்களை பற்றி பேச ஆரம்பிக்கிற, அதுவும் சாதாரண ஒரு போஸ்டர் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நம்ம ஊர்களில் போஸ்டர் ஒட்டுறது அப்படிங்கிறது இயற்கை. ஆனால் பாகிஸ்தானில் பல்வேறு மக்கள் வாழக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பொதுவெளியில் ஒரு போஸ்டரை அவ்வளவு எளிமையாக ஒட்டிட முடியாது. அங்கே அவ்வளவு கெடுபிடிகள் இருக்கும். அப்போது அந்த மக்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு ஏரியாவில் போஸ்டரே ஒட்ட முடியும். இதுதான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. பாகிஸ்தானில் பெண்கள் ஹிஜாப் அணியாமல் போய் ஒரு டீ கடையில் உட்காந்துருந்தப்போ கூட அவங்களுக்கு எந்த அளவுக்கு சிரமங்களை எதிர்கொண்டாங்க, பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, அவங்களுடைய அந்த மதத்துக்கு எதிரான சில வார்த்தைகளை அந்த இடத்துல ஒரு ட்ரெஸ்ஸில் பதிவு செஞ்சுருந்தாங்கன்னா கூட அதே இடத்துல கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே இடத்துல தண்டனை, சாலையிலேயே தண்டனை, ரோட்லேயே தண்டனை. இதுதான் பாகிஸ்தானுடைய மக்களுடைய மனநிலை. இது தவறு சரி அப்படிங்கிற அந்த படிப்பினைக்குள்ளேயே நம்ம போக முடியாது. உள்ளதை நான் அப்படியே சொல்கிறேன். இப்போது இந்த பலுச்சின மக்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது தவறா அப்படின்னு கேட்க முடியாது. இப்போது பஞ்சாபில் காலிஸ்தான் இருக்காங்க, அவங்க தனியாக ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? அதே மாதிரி இந்தியாவின் பல மாநிலங்கள் இருக்குது. பல மாநிலங்களில் ஒரு சில குழுக்கள் வந்து எங்கள் இனத்துக்குன்னு ஒரு நாடு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்க. ஈவன் தெலுங்கானா கூட தனி மாநிலமாக ஆகின வரலாறு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போது இந்த பலுசிஸ்தான் அப்படிங்கிறது எங்கே இருக்குது முதல்ல அப்படின்னு கேட்கலாம். பாகிஸ்தானில் ஒரு பலுசிஸ்தான் இருக்குது, ஆப்கானிஸ்தானில் ஒரு பலுசிஸ்தான் மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே pakistan, afghanistan, ஈரான்லையும் சிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே இந்த பலுசிஸ்தான் மக்கள் தான் வாழ்கிறாங்க. ஸோ நீங்கள் பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாகாணம் இருக்கிற மாதிரி ஆப்கானிஸ்தானில் நிம்ரூட், கந்தகார் அப்படின்னு சொல்லிட்டு மாகாணங்கள் இருக்குது. இங்கேயும் பலுசிஸ்தான் மக்கள் வந்து வாழ்கிறாங்க. அப்போது இந்த தனிநாடு கேட்டு போராடுறாங்கல்ல, இந்த பிஎல்எஃப் குரூப் தான் தனியாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தனக்குன்னு ஒரு டீம் ஒன்று உருவாக்குறாங்க. அதுதான் நாளடைவில் டிடிபி அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பாக மாறுது. சரிங்களா? இந்த குழுவினுடைய தலைவராக இருந்தவர் தான் ஜிப்மான் மாரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைமையில் ஒரு புதிய அணிலாம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு பல கிளைகள் உருவானது. இப்போ இவங்க தான் ஆப்கான் அப்படிங்கிற அந்த நாட்டில் Taliban களோடு சேர்ந்து கொண்டு முழுவதுமாக தன்னுடைய சொந்த தேசமான தாய் தேசமான பலுசிஸ்தான் அப்படிங்கிற ஒரு புதிய தேசத்தை உருவாக்குவதற்கான பெருமுயற்சியில் பாகிஸ்தானை முழுவதுமாக ஆக்கிரமிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வங்கதேசத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அப்போது இப்போ கூட விசாவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. யார்? ஷேக் ஹசீனாவினுடைய விசாவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். இந்தியாவினுடைய பாதுகாப்பில் தான் அவங்க இருக்காங்க. வங்கதேசத்தில் பாகிஸ்தானில், அதாவது தடை செய்யப்பட்ட மூன்று மாணவர் அமைப்பு பாகிஸ்தானில் இருந்து கிளம்பி வங்கதேசத்துக்கு வந்து இந்த மிக முக்கியமான நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட, அமெரிக்காவால் நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட ஒரு நபரை தலைமை பொறுப்பில் வந்து உட்கார வச்சு வங்கதேசத்தை முழுவதுமாக தன்னுடைய கைப்பாவையாக மாற்றிக்கொண்டது அமெரிக்கா இல்லையா? இந்த விஷயம்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது. அதே மாதிரியான ஒரு நிலையை பாகிஸ்தானில் உருவாக்குறாங்க. ஸோ வங்கதேசம் அப்படிங்கிற நாடு இந்தியாவுக்கு எதிராக திருப்பி விடுவதற்கான எல்லா வேலையையும் அமெரிக்கா செஞ்சுது. ஏன்னா india தன் சொல்படி கேட்க மாட்டேங்குது அப்படின்னு அமெரிக்கா அச்சப்பட்டது. அதே நேரத்தில் இப்போது எந்த தேசத்தை வைத்து வங்கதேசத்தை வந்து சூறையாடினாங்களோ அதே மாதிரி அதே தேசத்தையும் இப்போது தன்னால் வளர்க்கப்பட்ட Taliban களை வைத்து இப்போது பாகிஸ்தானையும் முடிச்சு விட ட்ரை பண்ணுறாங்க அமெரிக்கா. அதுக்கான காரணம் என்னென்னா pakistan முழுக்க முழுக்க இப்போ சீனாவை நம்பி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகங்கள் எல்லாமே சீனாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருச்சு.
ஸோ சீனா அதிக அளவில் கடன் கொடுத்து பாகிஸ்தானை அடிமை தேசமாக மாற்றி வச்சிருக்கு. பட் இந்த பலுசிஸ்தான் விவகாரத்தில் சீனா எந்த ஒரு உதவியுமே இந்த pakistan அப்படிங்கிற நாட்டுக்கு செய்யவே இல்லை. அதே நேரத்தில் இந்த Taliban கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி ஏகப்பட்ட ஆயுதங்களை வழங்குறதுக்கு முன் வந்திருக்காங்க. பல பில்லியன் டாலர்கள் வந்து இதற்காக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆப்கன் தேசத்தை அடிமைப்படுத்துறதுக்காகவே இந்த Taliban களை வளர்த்து விட்டாங்க அமெரிக்கா. அதே Taliban களே அமெரிக்காவை துரத்தி அடித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்போது அமெரிக்காவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை வச்சே அமெரிக்காவையே திருப்பி அடித்தது Taliban கள். இப்போது Taliban கள் குரூப்லேயே ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கக்கூடிய டிடிபி குரூப் தான் இப்போது பாகிஸ்தானுடைய மலைத்தொடர்கள் எல்லாத்துலேயுமே ஆக்கிரமிச்சிருக்காங்க. மூன்று பக்கமும் இப்போ நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முழுவதுமாக பாகிஸ்தானை ஆக்கிரமித்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்க எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. PakistanArmy இருக்காங்கல்ல, இந்த டிடிபி குரூப்புக்கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய வாகன சோதனை மையங்கள் எல்லாமே டிடிபி ஆப்ரேட்டர்ஸால் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ PakistanArmy டோட்டலாக வந்து டிடிபி கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட நிலையில் இந்தியாவினுடைய மிக முக்கியமான பிரதிநிதியும் Taliban களுடைய மிக முக்கியமான பிரதிநிதியும் எங்கே சந்திப்பு நடத்தியிருக்காங்க அப்படின்னா முஸ்லீம் நாடு ஒன்றில் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. அதுவும் துபாயில் வச்சு நடத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. india Taliban களில் இருக்கக்கூடிய டிடிபி குரூப்புக்கோ இல்லை Taliban களுக்கோ கூட ஆயுதங்களை கொடுத்தது கிடையாது. அதே நேரத்தில் மனிதநேய உதவிகள், ஆப்கனில் வந்து ஒரு பிரச்சனை, பெரு வெள்ளம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது Taliban களுக்கு நிதி உதவி கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா மாதிரியோ ரஷ்யா மாதிரியோ ஆயுதங்கள் கொடுக்கல. ஏன்னா ஆயுதங்கள் கொடுத்து உதவி செஞ்சோம் அப்படின்னா எப்படி அமெரிக்காவையே விரட்டி அடித்தாங்க அப்படிங்கிறது இந்தியாவுக்கு தெரியும். ஸோ india மாதிரியான ஜனநாயக நாடு ஆப்கனில் இருக்கக்கூடிய டிடிபி குரூப்புக்கோ இல்லை ஆப்கனுக்கோ நிதி தான் கொடுத்துருக்காங்களே தவிர ஆயுதங்கள் கொடுக்கல. பட் நம்முடைய ரா உளவு அமைப்பு மேலே இந்த மாதிரியான புகார்களும் இப்போ pakistan சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. சில சில பத்திரிகைகளில் பாகிஸ்தானில் நான் படித்த வரைக்கும் சில பத்திரிகைகளில் தொடர்ச்சியாக india Taliban களுக்கு உதவுகிறது, ஆயுதங்கள் கொடுத்து உதவுகிறதுங்கிற வார்த்தையெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பட் இந்தியன் கவர்மெண்ட் இன்ன வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்தலை. அப்படி india செய்யவும் செய்யாது அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கை நமக்கு இருக்குது. தஜிகிஸ்தான் அப்படிங்கிற நாடை பற்றி இந்த இடத்துல நம்ம பேசி ஆகணும். தஜிகிஸ்தான் யாருக்கு ஆதரவானவங்கன்னா Taliban களுக்கு எதிரான நிலைப்பாடு உடையவங்க. ஸோ தஜிகிஸ்தான் யாருக்கிட்ட ஆதரவாக நிற்கிறாங்க? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஸோ தஜி தஜிகிஸ்தான் அப்படிங்கிற நாடு மட்டும் இல்லை அப்படின்னா முழு நில நிலப்பரப்பையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் ஜனநாயக ஆட்சி தானே பிரசாத் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்புறம் எப்படி வந்து அங்கே ஆட்சி மாற்றம் இங்கே Taliban களுடைய டிடிபி குரூப்பால் நடக்கும், பலுச் மக்களால் நடக்கும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த பலுச் மக்களுக்கு ஆதரவானவங்க தான். அதே நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன்ல, ஒட்டப்பட்ட போஸ்டர் அது பாகிஸ்தானுடைய மக்களுடைய அனுமதி இல்லாமல் ஒட்டியிருக்க மாட்டாங்க. பாகிஸ்தானில் ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறவங்க பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒரு பிரதமர் கூட pakistan சுதந்திரம் அடைஞ்சு ஒரு பிரதமர் கூட முழுவதுமாக ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பண்ணது கிடையாது. அதாவது கொடுக்கப்பட்ட ஆண்டுகள் இருக்குல்ல, அதை முழுவதுமாக நிறைவேற்றியதே கிடையாது. அப்படி ஒரு ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு பெருமுயற்சி எடுத்தவர் தான் imrankhan. ஆனால் அவரையும் அவர் ரஷ்யாவில் போய் புட்டினை சந்திச்சுட்டு வந்ததற்கு பிறகு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். தேர்தலையே சந்திக்க விடாமல் அவரை சிறையில் அடைச்சாங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவாக இரண்டு குழுக்கள் வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அவருக்கு ஜாமீன் வேணும் அப்படிங்கிற பேரில். அதே மாதிரி அவரை எப்படியாவது மறுபடியும் கொண்டு போய் சீட்டில் வந்து உட்கார வச்சிடணும் அப்படின்னு சீனா பெருமுயற்சி செய்து Taliban கள் இம்ரானுக்கு இம்ரான்கானுக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இது எல்லாமே வளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது imrankhan வெளியில் வந்தார் அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. அதனால் இம்ரான்கானை கடைசி வரைக்கும் சிறையில் வைத்திருப்பது மட்டும்தான் அமெரிக்காவினுடைய திட்டம். இப்போ இந்த வார் அப்படிங்கிறது Taliban களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலையா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை, சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடக்கக்கூடிய வார். சீனா பாகிஸ்தானை முழுவதுமாக சாப்பிட நினைக்குது, அமெரிக்கா பாகிஸ்தானை அடிமையாக்க நினைக்குது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிக்க போகிறா, அதுதான் இங்கே பிளானே. ஸோ நேஷனல் ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படிம்பாங்க, என்ஆர்எஃப். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த குரூப் தான் எந்தெந்த நாடுகள்லாம் இனிமையாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த நாடுகளுக்கு நாங்கள் நட்போடு இருக்கிறோம் அப்படின்னு. அதாவது நண்பனுக்கு இவன் இவன் வந்து எதிரியாக இருக்கேன் அப்படின்னா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிம்பாங்கல்ல, அந்த கான்செப்டில் இருக்கக்கூடிய குரூப்ஸும் சில இது இருக்குது. இந்த அமைப்புகள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க Taliban களுக்கு ஆதரவாக. பொதுமக்களோட கைகளில் துப்பாக்கி இருக்கிறது வேதனைக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, அதாவது இப்போ Taliban களுடைய டிடிபி குரூப் இருக்காங்கல்ல, அவங்கள பொதுமக்களாக ரஷ்யா கருதுறாங்க. ஸோ பொதுமக்களின் கைகளில் துப்பாக்கி இருப்பது வன்மையாக கண்டனத்துக்கு உரியது, அது அந்த ஒரு நல்ல நாட்டுக்கு அழகல்ல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ரஷ்யாவினுடைய டாஸ் செய்தி நிறுவனம் செய்தியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இதையும் நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஈரானில் இருக்கக்கூடிய பலுச் மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஈரானுக்கும் Taliban களுக்கும் ஆகாது.
அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ ஈரான்லையும் வந்து நீங்கள் சொன்னீங்களே பிரசாத், சிஸ்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலுச் மக்கள் அங்கே ஒரு மாகாணத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னு. அவங்க யாருக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் அவங்க Taliban களுக்கு ஆதரவாக இருக்காங்க. ரெண்டாவது அங்கே ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. சியா சன்னி பிரிவு முஸ்லீம்களாக பிரிஞ்சிருக்காங்க. ஸோ ஷியா பிரிவு முஸ்லீம்கள் ஈரானில் அதிகமாக இருக்காங்க. அதனால தான் சவுதியோட அவங்க கனெக்ட் ஆக மாட்றாங்க. சவுதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சன்னி பிரிவு முஸ்லீம்கள். ஸோ இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைந்த ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. இதை புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தொடர்ச்சியாக Taliban களுடைய அந்த ஆதரவு குழுவாக இருக்கக்கூடிய டிடிபி இப்போது பாகிஸ்தானை முழுவதுமாக ஆக்க நைன்டி பர்சன்டேஜ் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. கூடிய விரைவில் அதற்கான செய்திகள் வரும். பாகிஸ்தானில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான காலம் அப்படிங்கிறது நெருங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ imrankhan வெளியில் வரக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது முழு பாகிஸ்தான்லையும் ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நாள் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாத இறுதியில் கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.